ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது கிஃப்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிறாங்க இல்லைங்களா, பெண்கள் கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு அரசு மருத்துவமனையில் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. அதுதான் இந்த வீடியோ. வாங்க ஹாஸ்பிட்டல் நம்ம கிஃப்ட் ஓப்பன் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தருமபுரி நகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் சந்தைப்பேட்டை, இது அங்கே இருக்குது, சந்தைப்பேட்டையில் தான் இருக்குது. இன்றைக்கி என்னென்னா பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துல இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் தராங்க. இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்னொன்று தராங்க. மொத்தம் வந்து ரெண்டு நம்ம கிஃப்ட். அதை தான் இந்த வீடியோ பாருங்கள். அந்த கிஃப்ட் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட் வந்து பேரிச்சம்பழம், சத்து டானிக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வரும். இப்போ வரதை பாருங்கள், போயின்னுக்கிறாங்க வாங்கின்னு வரது. அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சேர் போட்டு வரிசையாக வந்து உட்கார வச்சுருவாங்க. அதாவது கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்க உட்கார வச்சுருவாங்க. வரிசையாக உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட வைக்குவாங்க. சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பற்றி வந்து கொடுப்பாங்க. கிஃப்ட்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான பேரிச்சம்பழம், சத்து டானிக்கு, சத்து பூச்சி மாத்திரை, நெய், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு பேக்கோடு அப்படியே கொடுத்துருவாங்க. இப்போ ரெண்டாவது கிஃப்ட்டு தான் தரப்போகிறாங்க. அது எப்படி சொல்லிட்டு தெரில. எல்லோரும் வரிசையாக உட்காந்துக்கிறாங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கின்னு வந்தாச்சு. இப்போ வாங்கின்னு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டுங்க. அபி என்னென்னு கொடுத்துனுக்குறாங்கன்னு காட்டிடு அப்படியே. இதுதான் கவர்மெண்ட்டில் கொடுக்குறது.
பால் பவுடர்.
சத்தமாக சொல்லிடுங்க.
பால் பவுடர்.
பால் போடுறேன் அது மதர் ஹார்லிக்ஸு, மதர் ஹார்லிக்ஸ் பால் பவுடர் இல்லை, மதர் ஹார்லிக்ஸு.
ஹார்லிக்ஸ்மா.
மதர் ஹார்லிக்ஸ் ஒரு கிலோவா?
ஒவ்வொரு கிலோவாகும்.
ஒரு அதான் ஒரு கிலோ. ஒரு கிலோ மதர் ஹார்லிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ கொடுத்துனுக்குறாங்க. இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி என்ன ரேட்டு போட்டுங்கிறாங்க? ரேட்டு இரு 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 ரேட்டு வந்து ஆ
நெய் நல்லா பொங்கல் என்ன சாப்பிடு, அந்த நெய் விட்டு சாப்பிடு.
ரேட்டு எவ்வளோன்னு தெரியல. அடுத்தது இரு,
இல்ல நம்ம சாப்பிட
ம் டானிக் கொடுத்தாங்களா? அது என்ன சத்து டானிக்கா?
ஆ சத்துட்டாங்க.
ம் சத்து டானிக் மூணு டானிக் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு டானிக். இரநூறு எம்எல் டானிக் பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்துருக்குறாங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம எதுவும் ரூபா கூட கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே ஃப்ரீ தான்.
நல்லா
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவியன் நெய். ஆவி அரை கிலோவா?
அரை கிலோ
அரை கிலோ பார்த்தீங்கன்னா ஆவி நெய்.
பேச்சு
ஆவி நெய்
ஏதோ
இதுல மாத்தல
இதோட விலை பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா போட்டுக்கிறாங்க அரை கிலோ நெய்.
மாத்தல.
அடுத்தது
லயன்
லைன் டேஸா? லைன் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு பா ரெண்டு பாக்ஸ் நூறுரூபா, கொஞ்சம் நூறுரூபா. ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பாக்ஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு பாக்ஸு வந்து அரை கிலோ வருது. அரை கிலோ வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா போட்டு அப்புறம் நூற்றி அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் மாதிரி போட்டுங்கிறாங்க. பாருங்க, நூற்றி அறுபது ரூபா ஒரு பாக்ஸ் நூற்றி அறுபது ரூபா.
பிடிக்கலாம்.
ம் சரி, கம்மி கம்மிங்க. இது ரெண்டு பாக்ஸு.
நம்ம சாப்பிடலாம்.
இதுதான். அடுத்ததுமா இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இது மாதிரி துடைக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டவல் மாதிரி ஒன்று கொடுத்துனுக்குறாங்க, ஒயிட் கலரில். நம்ம இது இருக்கு பாருங்க, ஒரு துண்டு ஒன்று, அப்புறம் ஒரு கப்பு, இந்த ஹார்லிக்ஸ்லாம் போட்டு குடிக்கிற மாதிரி வந்து ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூடை, அது மாத்திரை மாத்திரை வந்து பூச்சி மாத்திரை நினைக்கிறேன். அது இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி மாத்திரை ஆட்டுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரிச்சம்பழம் அரை கிலோ, ஒரு கப்பு, அரை கிலோ நெய், மூணு சத்து டானிக்கு, ரெண்டு வந்து மதர் ஹார்லிக்ஸு இந்த கூடையோடு வந்துடுது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி மாத்திரை. இதுதான் இது.
பூச்சி மாத்துறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் சொல்லிடுமா? பாய். எடுத்து வச்சுருங்களா? எல்லாம் எடுத்து வைப்பா. மெது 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 எடுத்து வைங்க.
அப்படியே இரு, மூடாத மூடாத, ஒரு நிமிஷம் இரு.